டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தங்களுடைய கடந்த காணொலிக்கு வந்து நிறைய வரவேற்பு ஐயா, ரொம்ப நல்லதாகவும் யதார்த்தமாகவும் இருந்தது.
நன்றி.
இன்றைக்கி நம்ம மிக முக்கியமான ஒரு தலைப்பு பேச போகிறோம்.
ம்.
இப்போது முன்னணி தொலைக்காட்சிகள் கூட இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, திராவிட அரசியல் யாருக்கு சாதகமானது யாருக்கு பாதகமானது அப்படிங்கிற தலைப்புக்குள்ளே இப்போ வந்திருக்காங்க.
நிச்சயம்.
ஸோ அதில் இரு தரப்புமே பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து திராவிடம் என்கிற பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஈவே ராமசாமி அவர்கள் தான் முதல்ல கொண்டு வந்தார். அதுக்கு பிறகுதான் திராவிடம் என்றானது. இப்போ திராவிடம் என்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் என்கிற அந்த அடிப்படையில் தான் எல்லாருமே ஏற்றுக்கிட்டோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு அப்போ வந்து ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா எல்லாம் ஒன்றாக இருந்துச்சு, ஒரே மாகாணமாக இருந்துச்சு. அதனால் அப்போ அந்த சொல்லை வந்து பொதுவானதை ஏற்றுக்கிட்டோம். 56க்கு பிறகு மொழிவழி தேசிய இனங்களாக பிரிஞ்சு போயாச்சு இப்போ தமிழ்நாட்டில். ஆனாலும் தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் திராவிட ஸ்டாக், நாங்கள் திராவிட இனம், அப்புறம் நாங்கள் திராவிட மொழி, இல்லை இல்லை எங்கள் திராவிடம் என்பது ஒரு சித்தாந்தம் அப்படின்னு மாறி மாறி சொல்லிகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நமக்கு என்ன அடிப்படையாக உங்கள்கிட்ட கேட்க நாம் விரும்புகிறது என்னென்னா,
ம்.
ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்த மாநிலத்தில் பெரும்பான்மை மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அந்த மாநிலங்களை கொடுத்தாச்சு. எப்படி ரயிலில் வந்து ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக ஒரு வந்து இந்த கோச் உங்களோடது, இந்த கோச் உங்களோடதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு அவங்கவுங்க கோச்சில் தான் போய் பயணம் செய்யணும். ஆனால் ஒரு எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு கோச்சில் இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் ஒரு கடலை பர்ஃபி விற்கலான்னா கேரளா கோச்சில் போய் விற்கலாம், பஞ்சாப் கோச்சில் போய் விற்கலாம், பஞ்சாபில் இருக்கிற கோதுமை கொண்டு வந்து தமிழ்நாடு கோச்சில் விற்கலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து நான் அமர்ந்து கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு இடமில்லைன்னு சொல்கிறதுக்கு பஞ்சாபியர்கள் உரிமையோ, பஞ்சாபோட இடத்துல போய் உட்காந்துட்டு பஞ்சாபியர்களுக்கு கோச்சில் இடமில்லைன்னு சொல்கிறதுக்கு தமிழர்களுக்கு உரிமையோ கிடையாது. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்குது. ஆனாலும் தொடர்ந்து நாங்கள் என்ன திராவிட ஸ்டாக் என்று பிடிவாதம் பிடித்து கொண்டிருப்பதற்கு, குறிப்பாக அதிமுக கூட அதுலேயும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், அவர்கள் இப்படிலாம் தங்களை எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிக்கிறது இல்லை. அவர்கள் தங்கள் தமிழர்கள் தான் சொல்லிக்கிறாங்க. திராவிடன் பெயர் இருந்தாலும் கூட இந்த திராவிடியன் ஸ்டாக்குன்னே சொல்லிக்கிறது கிடையாது. அப்புறம் நாங்கள் தான் வந்து தமிழர்களை படிக்க வச்சோம்னா எந்த அதிமுக காரங்க இது வரைக்கும் சொன்னது கிடையாது. ஆனால் தொடர்ந்து திமுக மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பெரிய கேள்வி கேட்டிருக்கீங்க.
நீளமான கேள்விதான்.
நீளமான கேள்வி. அதாவது இன்றைய காலகட்டத்துக்கு உகந்த கேள்வி இது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்ம சர்வதேச அளவில் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி அப்புறம் உள்ளுக்குள்ளே வந்துடுறது டாப்பிக்கு.
ம் ம் ம்
இன்றைய காலகட்டத்தில் வந்து ஈராக், லெபனான் போன்ற முஸ்லீம் இஸ்லாமியர்கள் வசிக்கும் பகுதிகளில் வந்து நாடுகளில் வந்து ஒவ்வொரு நாடுக்கும் இடையே வந்து போர் தொடுக்கும், இது வந்து மூன்றாம் உலகப் போர் வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி, மிகப்பெரிய கேள்விக்குறி வந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி இதே டாபிக் தான் அதுக்கும் பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா கேட்டிங்கன்னா, சர்வதேச அளவில் வந்து இஸ்லாமியர் வசிக்கும் பகுதிகளில் வந்து இரண்டு பிரிவுகள், பெரும் பிரிவுகள் இருக்குது. ஒன்று சியா, ஒன்று சியா முஸ்லீம் ஒன்று, சன்னி ஒன்று.
ம் சன்னி ஒன்று. ம்
இது சன்னி வந்து 85% வந்து வாழ்கிறாங்க.
ம்
கிட்டத்தட்ட சீனா, மத்திய கிழக்கு ஆசியா நாடுகளெல்லாம் அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம் ம்
அதாவது சன்னி ஷியா வந்து வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து லெபனான், அரேபியன் கண்ட்ரிஸ் அந்த பகுதிகளெல்லாம் வசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் முஸ்லீம் தான்.
ம் ம் ம்
ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ளே மோதல் வரும்போது ஏன் அப்படிங்கிறது வந்து இன்னமும் அதுக்கு தெளிவு பிறக்கலை. இது வந்து இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு.
ம் ம்
ஆனால் நீங்கள் சொன்ன இன்னைக்கு கேள்வி வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டு கால பிரச்சனை தான் இது.
ம்
இது பெரிய பிரச்சனை இல்லை, தீர்க்கக்கூடாத பிரச்சனை இல்லை, இது தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான்.
ம்
இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அன்றைய ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துலேயும் சரி, மற்ற அதுக்கு வடுக படையெடுப்புக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறம் இதை வந்து இது பிரச்சனை எல்லாமே அது வரைக்கும் வந்து இதிகாசங்கள்லையோ இல்லை சங்ககால இலக்கியங்கள்லையோ இல்லை நூல்கள்லையோ எதுலையுமே இல்லை.
ம் ம் பிற்கால இலக்கியங்கள் கூட இல்லை. ம்
திராவிடம் சொல்லாடல் வந்து இதுன வரைக்கும் இல்லை. ஒரு 150 ஆண்டு கால சொல்லாடல் இருந்தது. பாரதிக்கு ஈவன் பாரதி வர்றதுக்கு முன்னாடி கூட இதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறது யதார்த்தமான கள நிலவரமாக இருக்குது.
ம் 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 ம்
நீங்கள் சொன்னது வந்து கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் வந்து பெரியார் வந்து முதல் முதல் கிட்டத்தட்ட ராஜா கோவிந்தசாமி போன்றவர்கள்லாம் வந்து பெரியாரிடம் வந்து பேசும்போது ஒரு தமிழர் கழகம்னு ஒன்று ஆரம்பிக்கிறதுக்காக தான் ஆரம்பித்தாங்க முதல்ல.
ம் ம் ம்
அப்போ வந்து பெரியார் என்ன செய்கிறாரு, இல்லை இல்லை இது வந்து எப்போ நீங்களாம் உள்ளுக்குள்ள இருக்கிறீங்க, நாங்கள்லாம் வந்து வெளியிலேருந்து வந்துக்கிறவங்க, அதனால் நீங்கள் மட்டும் தமிழர் கழகம், அப்போ நாங்கள்லாம் யார், அதனால் நம்மளாம் சேர்ந்தா தான் திராவிடர் கழகம்னு வைக்கணும் அப்படிங்கிறத அப்போ கொண்டு வந்த அஜெண்டா தான் இது.
ம் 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 ம்.
ஸோ வந்து அப்போவே புரிதல் ஒரு வந்திருக்கு.
ஓ சரி. ம் ம்
நாங்கள்லாம் யார் அப்படின்னா, நாங்கள்லாம் தெலுங்கு மொழி பேசுகிறவங்க அப்படின்னு தான் அர்த்தம், மீனிங் அதுதான்.
ம். கன்னடம், கன்னட மொழி தான். புரியுது புரியுது.
இப்போ அங்கிருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
ம்
இப்போ நீங்கள்லாம் வந்து தமிழர்கள் அப்படின்னு பெருமான் போயிருவீங்க, நாங்கள்லாம் இங்கே வந்திருக்கோம்னா திராவிடன் தான் வைக்கணும்.
ம்
ஏன்னா பெரியார் வந்து கர்நாடகாவிலேருந்து வந்துடுவார்.
ம்
ஸோ வந்து அவர் வந்து தன்னை வந்து தமிழன் இல்லை அப்படிங்கிறது வந்து அங்கேயே புரிதல் ஆரம்பிக்கிறார்.
ம்
தனக்காக நான் வந்து தமிழன் இல்லை அப்படிங்கிற வந்து சொல்லாமல் சொல்லி எனக்கு திராவிடம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறார்.
ம் ம்
அங்கேயே ஆரம்பிக்கிறார். அங்கே ஆரம்பித்தது தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து நிற்கிற பிரச்சனை.
ம்.
ஆனால் வந்து கலைஞர், நீங்கள் எம்ஜிஆர் சொன்னீங்க இல்லையா, எம்ஜிஆர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இடத்துல வந்து திராவிடம் வந்து அவர் வந்து கொஞ்சம் இறை நம்பிக்கையில் உள்ளவர்.
ஆமாம். ம் ம்
அப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு கோயிலுக்கு போயிட்டு மேல் மருவத்தூருக்கு அதை போயிட்டு வரட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க நிருபர்கள் அந்த அப்போ, ஏன் நீங்கள் வந்து திராவிட கொள்கைகள் வச்சுட்டு நீங்கள் வந்து இங்கே கோயிலுக்குள்ளே வர்றீங்க?
ம் ம். தங்க வாள் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் மூகாம்பிகை கோயிலுக்கு.
ஆமாம்.
ம்
அப்போ கூட எம்ஜிஆர் சொல்கிறாரு, நான் அதுக்குள்ளே அதை பற்றியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, நான் அதுக்குள்ளே ரொம்ப உள்ளுக்குள்ளே போக விரும்பலை அப்படின்னு சொன்னவர் தான் மக்கள் சக்தி மிகுந்த ஒரு தலைவர், மாபெரும் தலைவர் எம்ஜிஆர்.
ம் ம். எம்ஜிஆர். ம் ம் ம்
இப்போ அவரே வந்து தன்னை வந்து வெளி வாங்கிட்டார்.
ம்
அப்போ வந்து கிட்டத்தட்ட 77லேருந்து 87 வரைக்கும் அவர் அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தான் இருந்தார் தமிழ்நாட்டில்.
ம்.
3 முறை கலைஞரால் அதாவது தோத்தவர்.
ஆமாம்.
எம்ஜிஆரால் தோத்தவர் கலைஞர், வெல்ல முடியாது.
கலைஞரால் வெல்ல முடியாதவர் 3 முறை.
இப்போ அந்த சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சட்டசபையில் வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் உருவாச்சு.
ம்.
இன்றைக்கும் வந்து அது குறிப்புகள், சட்டசபை குறிப்புகளெல்லாம் இருக்குது.
ம்.
அதில் வந்து இவர் வந்து மலையாளி மலையாளின்னு தான் பேசிகிட்டு இருந்தார் எம்ஜிஆரை வந்து.
ம். ம்.
ஒரு பெரும்பகுதிகள் எப்போ பாரு தன்னோட தாக்குதல் வந்து உக்கிரமாக தாக்குற போது வந்து மலையாளி எம்ஜிஆர்னு தான் சொல்லுவார்,
ம். ம். அதான் மொழி ரீதியாக இன ரீதியாக தாக்குறாரு.
இன ரீதியாக தாக்குவார்.
ம்.
அப்போது எம்ஜிஆர் வந்து பெருசாக ஒன்றும் எடுத்துக்கவே இல்லை, கலைஞர் வந்து பெருசாக ஒன்றும் எடுத்துக்கவே இல்லை. நீங்கள் பேசிகிட்டே இருங்கங்கிற போது ஒரு சமயத்தில் வந்து அது பயங்கர அவரும் கோபம் வர்றாரு.
ம்.
என்ன மலையாளி மலையாளின்னு சொல்லுவீங்களே, நீங்கள் யார்?
ம்.
நீங்கள் எங்கே உங்களோட முன்னோர்களால் பூர்வீகம் மாதிரி எங்கிருந்து வந்தீங்க அப்படின்லாம் எனக்கு தெரியும்.
பூர்வீகம். ம்.
இதுக்கு மேலே நீங்கள் பேசுனீங்கன்னா நானும் அதை வெளித்தோட கொண்டு வர வேண்டிய நிலமை வரும் அப்படிங்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த எச்சரிக்கைக்கு அப்புறம் கலைஞர் வந்து தொடர்ந்து பேசுகிறார்.
தொடர்ந்து. ம்.
அப்போ தான் சட்டசபையில் பேசுகிறாரு, நீங்கள் ஒரு தெலுங்கன் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
இது எல்லாத்துக்கும் அதிர்ச்சி.
முதன் முதலாக எம்ஜிஆர் வந்து வெளிப்படையாக சட்டமன்றத்திலே சொல்றாரு.
சட்டமன்றத்தில் நீங்கள் ஒரு தெலுங்கன், நீங்கள் வந்து இது ஆந்திராவிலேருந்து உங்களோட பூர்வீகம், நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கிறீங்க, உங்கள் பூர்வீகத்தை பற்றி தெரியும் அப்படி.
ம். ம்.
இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா அது எல்லாமே நான் ஆதாரப்பூர்வமாக வெளியிட வேண்டியது இருக்குது, இதோடு நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி அது சட்டசபை குறிப்புகள் இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது.
ம். ம்ஹும். ம்.
நானே வந்து இந்த மாலை முரசில் வந்து அது பேனர் நியூஸ் அது அன்று.
ஓ, அன்று. ஆஹா. ம்.
நான் வந்து சில இந்த லைப்ரரியெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற போது திடீர்னு அந்த ஹெட்டிங் நியூஸ் அதுதான்.
இதற்கிடையிலேயா இப்போ நீங்கள் ஒரு மிக முக்கியமான தகவலை சொல்லியிருக்கீங்க. இதற்கிடையில எம்ஜிஆர் என்ன செஞ்சாருன்னா, ஈரோட்டில் இருந்த தற்பொழுது சில மாதங்களுக்கு முன்பு மறைந்த புலவர் ராசு ஐயா அவர்கள் கல்வெட்டு தொல்லியல் ஆய்வுத்துறையில் இருந்தாங்க.
ம் ம்
தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் முதல் அகழ்வாய்வு, ஆமாம், புலவர் ராசு ஐயா அவர்களை கொண்டு தம்முடைய பூர்வீகத்தை ஆராய்ஞ்சார் எம்ஜிஆர் அவர்கள்.
ராசு. ம் ம்
அப்போ அதில் வந்து அவருடைய பூர்வீகத்தை ஆராய்ந்து ஒரு புத்தகம் எழுதினார். எம்ஜிஆர் தமிழர் தான், சர்க்கரை மன்றாடியார் என்று சொல்லக்கூடிய, ஆமாம், பதிவிட்டிருக்க நூல் இருக்குது.
ஓ, நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இது பதிவிட்டுருக்கீங்க.
புலவர் ராசையாவுடைய நூல் இருக்குது.
ஆமாம்மா
அவர்கள் சர்க்கரை மன்றாடியார் குடும்பத்தை, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். இப்போ கூட கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மன்னாடியார் கார்ஸ்னு ஒன்று இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ஆமாம்மா ஆமாம்மா, பார்த்துருக்கேன் இருக்கு இருக்கு பார்த்துருக்கேன்.
அந்த ப்ரூட்ஃபீல்டு ரோட்லேயே இருக்கும். இன்றும் கேரளாவில் வந்து பல பேர் மன்றாடியார் அழைக்கப்படுறாங்க. அவர்கள் எல்லாமே தமிழர்கள் தான். அந்த அடிப்படையில் வந்து இவர் வந்து அப்போ ஒன்றிணைந்த மாகாணமாக இருந்தபோது எம்ஜிஆரோட தந்தை வந்து மேஜிஸ்ட்ரேட்டாக பாலக்காட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
அப்போது
அது பணிக்காக தான் போனார். அதற்கு பிறகு அங்கே ஒரு சின்ன சிக்கல் ஏற்பட்டு அவர் வந்து இலங்கைக்கு பணிமாற்றம் செய்யப்படுறார். ஏன்னா பிரிட்டிஷ் பீரியட் தானே, அவரோட நீதிமன்றம் எங்கே வேணாலும் தூக்கி போடுவாங்க.
ம்
அதனால கண்டிக்கு போகிறார் அவர். ஸோ அதனால கண்டியும் கேரளாவில் இருந்தாருங்கிற ஒரு காரணத்துக்காக மலையாளின்னு கருணாநிதி வந்து தவறாக புரிந்து கொண்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆச்சு. புலவர் ராசையா ஆய்வு நூலை எழுதியிருக்கார், எம்ஜிஆர் தமிழர் என்பதால்.
நான் எதுக்காக இந்த குறிப்பு நான் சொன்னதுக்கு காரணம் வந்து சட்டசபையில் குறிப்பாக சொன்னதுக்கு காரணம் வந்து அன்றிலிருந்து இன்று கலைஞர் வந்து தன்னோட இறுதி காலம் வரைக்கும் அந்த திராவிடங்கிற வந்து அதிகமாக பேசவே இல்லை.
ம். ஓ,
அதாவது மூர்க்கத்தனமாக வந்து வாதாடவோ இல்லை பேசவோ இல்லை.
அதாவது அண்ணா சொன்ன திராவிடம் என்பதை போல மேலோட்டமாக சொல்லிட்டு போயிட்டார்.
ஆனால் மேலாட்டமாக சொல்லிட்டு போயிட்டார். அன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. பெருசாக ஒன்றும் பேசலை,
ஓ, அது எம்ஜிஆர் நடத்திய அந்த முதல் தாக்குதலுக்கு பிறகு அப்படியே அமைதியாயிட்டார், ஸ்லோவாயிட்டார்.
அமைதியாகிட்டார். எங்கே பேசணுமோ அங்கே மட்டும்தான் பேசினார்.
ம்.
ஆனால் இன்றைய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து திடீர்னு ஆட்சிக்கு வந்த முதல் நாள், முதல் ஒரு நாள் கழிச்சு திராவிடன் ஸ்டாக் அப்படின்னு போட்டார்.
ம். ஆமாம்.
எங்களுக்கெல்லாம் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் ஒரு சாக்.
ம்.
அதாவது கலைஞரே சொல்லாத வார்த்தையை இவர் எப்படி சொல்கிறாரு?
ம். ம். ம்.
கலைஞர் சொன்ன பயந்த வார்த்தை இது.
ம். ம்.
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி சரி, ஆட்சிக்கு வந்த பிறகும் சரி. ஏன்னா வந்து தமிழர்களோட ஓட்டு வாங்கிட்டு நாளைக்கு பேச்சு இப்படி தான் வரும் அப்படின்னு அவருக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும்.
ம். ம்.
ஏன்னா தமிழர்கள்ட்டெல்லாம் ஓட்டு வாங்கிட்டு இன்றைக்கி வந்து ஆட்சிக்கு உட்கார்ற போது நீங்கள் வந்து திராவிடன் ஸ்டாக்னு எப்படி போடலாம்? அப்போ திராவிடங்கிட்ட
இல்லை, நீங்கள் திமுக நிர்வாகத்திலே மிக முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னாலே பெரும்பாலும் தமிழர்கள், தொண்டர்கள் தமிழர்களாக தான் இருக்காங்க. எல்லா பக்கமே பெரும்பான்மையாக அவங்க தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் 90%. இன்றைக்கி நான் இப்போ சியா முஸ்லீம் இல்லை சன்னி முஸ்லீம் பற்றி சொல்கிற போது இப்போது அவங்க சனி அவங்க வந்து 85% இருக்கிறாங்க.
ம்.
சியா வந்து வந்து வெறும் 15% தான் இருக்கிறாங்க.
ஒரு 15.
ஸோ அதே வந்து பொறுத்திருக்காக தான் நான் உங்களுக்காக சொல்லிருக்கேன்.
புரியுது, புரியுது.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2% 3% அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து
இப்போ கூட ராமதாஸ் சொல்றாரு, மொத்தமே 10,000 பேர் உள்ள ஒரு சிறிய ஒரு குடியை சேர்ந்தவர்கள் தான் சொல்லி சொல்றாரு. அவர் மறைமுகமாகவே சொல்றாரு அவரு.
நிச்சயமாக சொல்கிறாரு. ஏன்னா என்ன இன்றைக்கி மட்டும் இல்லை, இப்போ நான் நகைச்சுவை நடிகர் ஒருத்தர் எஸ்.எஸ்.
ம்.
சந்தர்ன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எனக்கு நான் கண்கூட பார்த்ததை, அவர் வந்து மவுண்ட் ரோட்டில் வந்து பிரச்சாரத்துக்கு வந்துட்டு இருக்கிற போது அப்படியெல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் அதை நான் சுட்டி காட்டுற ஒரு நிலைமை சொல்கிறேன் வந்து.
ஆமாம். ம். ம்.
அப்போ எஸ்.எஸ். சந்தர் வந்து கலைஞரை தாக்குறாரு, ஏதோ பின்லாடன் இங்கே தான் பதுங்கிக்கிறான்னு சொல்லிட்டு இவர்களோட கம்யூனிட்டி வந்து 2% தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க மட்டும் ஆட்சிக்கு எதுக்கு வர்றாங்கன்னு எஸ்.எஸ்.
ம். ம்.
சந்தரம் கடுமையாக
ஓ, இது ஒவ்வொரு முறையுமே அது கேள்வியாக்கப்பட்டிருக்கு பல முறை கடந்த காலங்களில்.
எஸ்.எஸ். சந்தரம் வந்து கடுமையாக வந்து விமர்சனம் செய்தார்.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணி இப்படியெல்லாம் பேசுனதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்து அவருக்கு எம்பி பதவி கொடுத்தாங்க.
ம்.
இது எதுக்காக பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அரசியல் இதெல்லாம் பதிவுகள், இதெல்லாம் நான் பதிவுகளை தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
புரியுது, புரியுது.
ஏன்னா அந்த மாதிரி
இல்லை இல்லை, நம்முடைய கருத்து, இது நம்ம தனிப்பட்ட கருத்து இல்லை, நடந்த நிகழ்வுகளை வந்து நம்ம பார்க்குறோம், அலசி பார்க்குறோம்.
ஆமாம் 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 இது வந்து நிகழ்வுகள், இதை வந்து சொல்கிறது தான் பண்ணுறது தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு எதுக்காக இப்போ வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொல்லிக்கிறாருன்னா, இவர் தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரா கூட தெரியல.
சரி,
திராவிடன் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழர்களுக்குள்ளே இப்படி பேசுகிறது வந்து மிகப்பெரிய ஒரு உறுத்துதல் தான் ஏற்படுது.
ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணம்.
ஆனால் அதே சமயத்தில் இன்றைய காலகட்டத்தில் வந்து திராவிடங்கள் யார், எங்கிருந்து வந்தவங்க, அவங்களுக்கு மொழி இருக்குதா, இனம் இருக்குதா, அவர்களுக்கு உரையாடல் இருக்கா, இல்லை பேச்சு எழுத்து இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதெல்லாம் ஒரு ஆராய்ச்சி பண்ணுற போது எதுவுமே கிடையாது.
ம்.
ஆனால் இன்றைக்கி அகழ்வாராய்ச்சி துறையை பார்த்துட்டு இருக்கிற தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து சொல்கிறாரு, சட்டசபையில் பதிவு பண்ணுறாரு, 500ஆம் நூற்றாண்டில் வந்து கிட்டத்தட்ட தமிழ் எழுத்து வந்து பேப்பராகவே வந்திருக்கு, அதை வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போது இதையெல்லாம் சொன்னவர் தமிழ் யார், தமிழர் யார், கீழடி ஆராய்ச்சியில் வந்து இவங்கெல்லாம் வாழ்ந்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் ராஜராஜ சோழன் யார், எந்த குடியிலேருந்து வந்தவங்க இவங்கெல்லாம், இவங்களுக்கெல்லாம் தொழில் என்ன, குடிப்பெயர் என்ன, இதெல்லாம் தெரியாதா?
ம். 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 ஐயா, இப்போ நீங்கள் வந்து குடிவாரி சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்னாலே அதுக்கே வந்து பின்வாங்குறாங்க இன்றைய திமுக அரசு.
எல்லாமே தெரியும். ஆமாம்,
நீங்கள் கடந்த காலத்தில் போய் குறிப்பாக திராவிடர் கழகம் உருவானதுக்கு முன்பு போய் நீங்கள் வந்து குடிவாரி கணக்கெடுப்பு கேட்டீங்கன்னா எப்படி சொல்லுவாங்க அவங்க?
இல்லை அது பதிவிடுறாரு, சட்டசபையில் பதிவிடுறாரு அவர்.
இதுதான்
கீழடி ஆராய்ச்சி மூலம் வந்து 500, ஆமாம், இல்லை 500ஆவது வருஷத்துலேயே 506 509, ஆமாம், 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது.
ஆண்டுகளுக்கு முன்பாக கிமு ம் ம். 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. முற்பட்டது. ம்
அப்போ வந்து தமிழ் எழுத்து ஏறிடுச்சுங்கிறாரு.
ம் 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 ம்.
இப்போ அதெல்லாம் கண்டுபிடிச்சவர் இதை ஏன் கண்டுபிடிக்கல? அதெல்லாம் சொன்னால் வந்து திராவிடன் ஸ்டாக் வந்து டெஸ்ட்ராய்டு ஆயிரும் அப்படிங்கிறது தான் நான் மீனிங்.
எஸ்.
அதுதான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு ஒரே ஒரு இதுங்கய்யா, அப்படி டிராவிடியன் ஸ்டாக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள் மத்தியில் அப்படி அவரை உறுதியாக சொல்லி சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது அவங்களுக்கு? அதுதான் எனக்கு புரியல.
அதாவது தேவை என்னென்னு கேட்டீங்கன்னா, திராவிடம் அப்படிங்கனாவே தெலுங்குன்னு பதுங்குகுழி தான் ஒருத்தர் எழுதுறாரு, கவிதை எழுதுறாரு.
ம் ம்
அந்த அவர் ரெண்டு வார்த்தையை பார்க்குற போது நமக்கு மெய்சில் இருக்குது.
ம்
அப்போது திராவிடங்கிறது வந்து இது தெலுங்குன்னு பதுங்குகுழியா அப்படிங்கிற போது, ஓ, இது எவ்வளோ பெரிய வார்த்தை அது.
ம்.
அது வந்து வச்சு பார்த்தா
இல்லை, இதில் நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னொன்று இந்த நினைவுக்கு வருதுங்கய்யா. இப்போது ஒட்டுமொத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 2011 கணக்கெடுப்புன்னு நினைக்கிறேன், இந்திய அரசில் கணக்கெடுப்பில் மொழி வழியை பார்க்கும் பொழுது தனித்த தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் 9 லட்சம் பேர் தான் இருக்காங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் இந்த இரண்டு மொழிகள் பேசக்கூடியவங்க, 3 மொழிகள் பேசக்கூடியவங்க அப்படின்னு வந்து பார்க்கும்போது 45 லட்சம் பேர் இருக்காங்க. தெலுங்கு பேசக்கூடியவர்கள், பிற மொழி பேசக்கூடியவர்களாக ஒரு 45, மொத்தமே 45 லட்சம் தான். தனித்து தெலுங்கு மொழி மட்டுமே பேசக்கூடியவர்கள் 9 லட்சம் பேர் தான். அப்போ 6 கோடி 7 கோடி மக்கள் தொகையில் ஒரு 10 லட்சம் பேர் உள்ள மக்கள் தொகையில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து அமைச்சர்கள் வந்து தெலுங்குகளாக இருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு நினைவு இப்படி தான் வருது. அப்போது இவர்களுக்கு திராவிடம் என்று சொல்வதற்கு காரணம், இப்படி பெரும்பான்மையாக வந்து பிறமொழியாளர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொள்வதற்காக ஒரு முகமூடியாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தமிழ் தேசியர்கள் வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்ல கணக்குப்படி அப்படி தான் கடந்த காலங்களே அப்படி தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ உறுதியாகுது. எடுத்துக்கலாமா அப்படி?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு அன்றையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற போது தேசிய திராவிட முற்போக்கு கழகம்னு வச்சார்.
ம்
அப்புறம் வந்து உடனே கலைஞர் கூப்பிட்டார், 1000 கான்ட்ரவர்சியாக இருந்தாலும் விஜய் நீ வந்து கட்சியில் வந்து திராவிடம் வச்சுக்கிற, அதனால நான் உன்னை வந்து பாராட்டுறேன் நான் அப்படின்றாரு.
ம்.
அதே சமயத்தில் வந்து அதுக்கு முன்னாடி வைகோ இருக்கிற போது பார்த்தீங்கன்னா, அவர் சில கட்சிகள் ஆரம்பித்து பேசுகிற மேடை பேச்சுலெல்லாம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நான் வைகோ குறிப்பிட்டு சொல்லலை, எல்லாருமே அப்படி அந்த ரீதியெல்லாம் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா, தென் தமிழகத்துலேயும் சரி, இல்லை வட தமிழகத்துலையும் சரி, குறிப்பிட்ட சாதிகளை மட்டும்தான் பேசுவாங்க.
எல்லாமே. ம்.
ஆதிக்க சாதியை மட்டும் உயர்த்தி பேசிட்டு மற்ற சாதிகளெல்லாம்
அது பிற மொழியிலையுமே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சாதிகளை பற்றி அலட்டிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு வந்து சேஃபாக இருந்துக்குவாங்க.
ம்.
இவங்க வந்து இப்போ நான் சொல்கிறோமே பிறமொழிக்காளர்கள் சொல்கிறீங்களா, இவங்கெல்லாம் வந்து தன்னை வந்து சேஃபாக வச்சுக்கிட்டு அந்த அரசியல் கட்சி நடத்துறது.
ம்.
இப்போ விஜயகாந்த் சொன்னாலும் சரி, இல்லை வைகோ சொன்னாலும் சரி, மற்ற கட்சிக்காரங்களுக்கு சரி, இவங்கெல்லாம் ஒரு சேஃபாக போய்ட்றாங்க.
ம். ம்.
இதிலிருந்து தாண்டி தான் வந்து இப்போ வைகோ அவங்களாம் விடுங்க, இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ தனி கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தலைமை பொறுப்பெடுத்துக்கிறாரு.
ம். ம்.
இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, திராவிடன் ஸ்டாக் அப்படிங்கிற ஒரு அவர் ட்விட்டரில் வெளியிட்ட உடனே அடுத்த நிமிஷமே இவர் தமிழர் உரிமையை காப்போம், தமிழர் ஒரு வாழ்வை மீட்போம்ங்கிறாரு.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போது உங்களுக்கு அங்கே அரசியல் பிறக்குது.
பிறக்குது. உண்மை உண்மை.
நான் நீங்கள் இப்படின்னா நான் இப்படி அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்போது நாம் என்ன கேட்குறோம்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து இது ஒரு புதுசாக ஒரு கொள்கையை கொண்டு வர்றாரு.
ம்.
ஏடிஎம்கே 20% ஓட்டு இருக்குது. இப்போ தன்னோட கொள்கையை கொண்டு வர்றாரு. இப்படி அப்போ பார்க்குறபோது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா தமிழர்களும் ஒன்று சேர்றாங்க.
ம்.
அப்போ வந்து ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி இப்போ வருது.
ம். ம்.
இப்போ டிடிவி தினகரன் ஆகட்டும், இல்லை சசிகலா ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் அவங்கள பிரித்தாலும் சூழ்ச்சி.
ம். எல்லாருமே தமிழர்கள் தான் அவங்க.
அப்போது நீங்கள் ஆனால் அவங்க எல்லாம் தமிழர்கள் தான்.
ம்.
நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா நாங்கள் இப்படி எடுப்போம்.
ம்.
இதுதான் மீனிங், இதுதான் அரசியல். இப்போ கால சுழற்சியில்
இதுதான் திமுக விவசாயம்.
ஆமாம், விவசாயம் அறுவடையே அதுதான்.
அதாவது பறையரையும் வன்னியரையும் மோத விடுறது, தேவேந்திர குல வேளாளரையும் முக்குலத்தோரையும் மோத விடுவது, அப்புறம் ஒரு கட்சிக்குள்ளேயே ரெண்டாக பிரிப்பது, ரெண்டாக பிளவுபடுத்துவது, அதுதான்.
ஆமாம் ஆமாம் சார். இன்றைக்கி உளவுத்துறையிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலை செய்கிறதுக்கு இது மட்டும்தான், இதுக்கு மட்டும்தான் இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு.
ம். ம்.
அதில் வந்து அதிக அளவில் வந்து உளவுத்துறையில் கையாளக்கூடிய ஒரு கட்சி எதுன்னு கேட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சி.
ம்.
அவங்க பிரித்தாளும் சூழ்ச்சி, கட்சியே அழிக்கணும், தி கான்ட்ரவர்சியாக அதிகமாக பேசக்கூடிய கட்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி.
ம். ஆமாம்.
அதுக்கு காரணம் கேட்டிங்கன்னா உளவுத்துறை.
ம்.
அந்த கட்சியை என்ன அதுக்கு
ஏன்னா இன்னைக்கு அவங்க யார் கூடவும் வந்து ஒன்றும் இல்லை. இப்போ விஜய் வந்து பெருசாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தொடக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட கொள்கை என்னன்னே தெரியல. பெரியார் அதுக்கும் போகிறாங்க, இந்த பக்கம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் வந்து எதிர்ப்பு இல்லாமல் போகிறாங்க, தமிழர்களுக்கும் எதிர்ப்பு இல்லாமல் போகிறாங்க, தெலுங்குகளுக்கும் எதிர்ப்பு இல்லாமல் போகிறாங்க. எல்லா கட்சிகளோட கதம்ப கூட்டணியை அவர் எப்படி சினிமாவில் வந்து பேன் இண்டியா மாதிரி ஒரு பேன் இண்டியா கட்சியாக விஜய் தொடக்கத்திலே வரும்போதே அது வந்து பெருசாக எடுபடாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
சார் 2001லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒவ்வொரு காமெடி வருவாங்க.
என்ன? ம்.
இப்போ அன்னைக்கு 2001 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு காமெடி இடம் வந்து ஒரு ப. சிதம்பரம் ஜனநாயக பேரவைன்னு ஒன்று ஆரம்பித்தார்.
ம். ம்.
2006 பார்த்தீங்கன்னா இவர் விஜயகாந்த் வர்றாரு.
ம்.
2011 சீமான் வர்றாரு.
ம்.
2019 கமலஹாசன் வர்றாரு.
ம்.
இப்போ 2026 விஜய் வர்றாரு.
ம். ஆனால் இப்போ சீமான் மட்டும்தான் தனித்த கட்சியாக நிற்கிறாரு.
ஆமாம், அன்றிலிருந்து இன்று வரை வந்து ஏறுமுகமாக இருக்கிறார் அவர்.
ம்.
தன்னோட அதுக்கு காரணம் வந்து தன் கொள்கையிலிருந்து பிறழாமல்
இல்லை, இவங்க சைடில் யார் சைட்லையும் போய் நிற்கல. இவங்க முதுகில் ஏறி இருந்தாருன்னா இந்நேரம் முடிச்சிருப்பாங்க, அவ்வளோதான்.
மற்றவர்கள் வாழட்டும், நான் தமிழ் மட்டும் வாழட்டும் அப்படிங்கிறது அவரோட ஒரே ஒற்றை கொள்கை.
ம். ம்.
அதன் அடிப்படையில் வந்து தன்னோட நாம் தமிழர் கட்சி இழுத்துட்டு போகிறாரு. இதனால வந்து இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன் வந்து இதை வந்து பிடிச்சிட்டாங்க. சரி, நம்மால் நம்ம தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வருது.
ம்.
அப்போ தமிழ் உணர்வுகள் உள்ளவர்கள்லாம் வந்து ஒன்று கூடுறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து மழுங்கடிக்கப்பட்டாங்க. இப்போ ஆதித்தனார் காலத்திலிருந்து மபொசி காலத்துலேருந்து எல்லாமே மழுங்கடிக்கப்பட்டாங்க.
ம்.
அப்போது வந்து திட்டமிட்டு செயலாற்றுறாங்க. அண்ணாதுரையும் சரி, கலைஞரும் சரி, அப்போல்லாம் வந்து வளர்ந்த தலைவர்கள்லாம் வளராமல் தட்டி தட்டி விட்டு போனாங்க. இன்றைக்கி வந்து இவர் சீமான் வந்து அதுலேருந்து பிரிஞ்சு வந்து தனித்தவம் வச்சு இதுன்ட்டுருக்கார்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து கான்ட்ரவர்சி அதிகமாக போயிட்டுருக்கிறது வந்து அவருக்கு மேலே தான்.
ஏன்னா அதை உடைக்கணுமே. அவர் வந்து அப்படி அப்படி ஒன்றா நிற்கிறது வந்து நிச்சயமாக வந்து எதிர்கட்சிகளுக்கு சிரமம் தானே, சிக்கல் தானே என்னைக்கு இருந்தாலும்.
இல்லை, இவர் வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு.
ம்.
சீமான் வந்து
26 தேர்தலுக்குள்ள அவங்கள ஒரு கட்சி உடைக்கணுங்கிறது தான் அவங்களுடைய.
உடைக்கணும், அசிங்கப்படுத்தணும், இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட திட்டமே.
ம். ம்.
இப்போ வந்து அதிக ஒரு அது வரைக்கும் தாக்கு பிடிக்குங்கிறது பெரிய விஷயம். அது படி தாக்கு பிடிச்சிட்டாருன்னா வேறு மாதிரி போகும். ஆனால் வந்து உண்டான வேலைகளை இவங்க சக்திக்குட்பட்டு எல்லாம் திரட்டி எல்லா வேலையும் செய்வாங்க. இப்போ
முழு ஆற்றலை பயன்படுத்தி நாம் தமிழரை வந்து நசுக்குவதற்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
எல்லா வேலையும் செய்வாங்க. அதுலேருந்து ஒரு பக்கம் அப்படி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவனை வந்து அந்த பிடியிலேருந்து வெளியே கொண்டு போகாமல் தன் பிடிக்குள்ளே வச்சு இவரை எங்கேயும் வெளியே போகாமல் ஒரு ஏதோ கர்ப்ப காலத்தில் காக்கிற மாதிரி காத்துட்ருப்பாங்க விசிக.
பார்ப்போம் இன்றைய. இப்போ அவங்களுக்கு ஆப்ஷன் ஒன்று தான். ஒன்று திருமாவை வந்து தக்க வச்சுக்கணும்.
ம்.
நாம் தமிழரை அழிச்சிட்டோம் அப்படின்னா அவர்கள் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கை அப்படியே நீண்ட காலத்துக்கு நீடிக்கும், அவ்வளோதான்.
ஆமாம் சார், ஒன்றும் இல்லை சார், 40% புது வாக்காளர்கள் ஓட்டு இருக்குது. இதுக்கு வந்து இன்றைக்கி வந்து அதில் வந்து கிட்டத்தட்ட 20-25% நாம் தமிழருக்கு போகுங்கிறது கணிப்பு. மீதி 15-20% வந்து விஜய் வந்துட்டார், இப்போ பயம் வந்துருச்சு. இப்போ உதயநிதியா இல்லை விஜயா அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அந்த 20% எங்கே ஓடிடுவோம்னு பயம் சார். அதுக்கு உண்டான வேலை தான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
இதுக்கேற்ற மாதிரி நாம் தமிழர் சீமான் வந்து தொடக்கத்துலேருந்தே விஜய் தம்பி வரார் தம்பி வரார் தம் கூட சேர்றாரு சேர்றாருன்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி இன்னும் உடம்பு ரணகலம் ஆக்கிட்டார் அவர்.
இல்லை, அவர் வந்து சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம கூட ஒரு துறையில் இருந்தார், நம்ம கூட வர்றாரு.
அது ஒரு நுட்பமான அரசியல் அது. ம்.
ஏன்னா வந்து அவர் கிட்டத்தட்ட சினிமா துறையில் இருக்கிற எல்லாருமே தம்பி பிள்ளைகள் அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுறாரு.
ம்.
அதன் அடிப்படையில் அவரும் கூப்பிட்ருக்காரு. ஆனால் விஜய் வந்து இதில் ஒதுங்கி போகிற மாதிரி எனக்கு பிடி கொடுக்கல, ஒதுங்கி போகிற மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ.
இன்னும் பிடி கொடுக்கல.
அவர் வந்து கிட்டத்தட்ட
ஒரு ஜனதா கட்சி மாதிரி எல்லாம் கலந்த கட்சியாக தான் வருவார்னு நினைக்கிறேன் அவரு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் பிஜேபி லெவலில் தான் போவார் அப்படிங்கிற மாதிரி
இல்லை, கிட்ட இப்போ என்ன ஆயிருக்குன்னா, நான் விசாரிச்ச வரைக்குங்கய்யா, பிஜேபி சைட்ல இருந்தும் விஜய்க்கு வந்து சுற்றி ஒரு லாபி பண்ணப்படுது, திமுக தரப்பிலும் விஜய் சுற்றி ஒரு லாபி பண்ணப்படுது. ஸோ ரெண்டு பேர்த்துல யார் இழுக்க போறாங்கிறத பொறுத்து தான் விஜய் 2026 தேர்தலாக இருக்கிறதா எனக்கு கிடைச்ச தகவல்.
அப்படித்தான் போகும். அப்படித்தான் நான் வந்து அவர் வந்து ஒரு ஆரம்பத்தில் வந்து அவருக்கும் சில டார்ச்சர் இன்னும் ஆரம்பிக்கலை. அவர் ஆரம்பித்தது தாங்குவாராங்கிறது தெரியல.
தெரியல.
அப்படி தாங்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு வேளை வந்து சீமான் கிட்ட வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது தான். ஏன்னா வந்து அவர் தான், ஆமாம், ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க.
ம். ரொம்ப டார்ச்சர் பண்ணிடுவாங்க
கிட்டத்தட்ட அவர் வந்தாருன்னா ஒரு 10% வாக்குகள் இருக்குது.
வாக்குகள். ம்.
சீமா இப்போ வந்து விஜய்க்கு வந்து எதுவுமே இல்லை, அவர் கோமாளி, ஒன்றும் தெரியாது அப்படின்னால சொல்லவே முடியாது.
நிச்சயமா மக்கள் முடிவு பண்ணணுமே நம்ம.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க. இன்னும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 8% வாங்குவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு யதார்த்தமான நிலவரம்.
நிச்சயம். மிக்க நன்றிங்க ஐயா. தொடர்ந்து அடுத்தடுத்து இன்னும் ஆழமான தலைப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கங்க.
வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.